நம்ம அந்த கதைக்க போகிற விஷயம் என்னென்னா, இது உண்மையாக சமூகத்தில் ஒரு பெரிய சீரியஸான இஷ்யூ தான்.
ம் என்ன இஷ்யூ அது?
ஏண்டா நல்லா போகிற அந்த ஃப்ளோ உடைக்க ஆக்கள், அது நம்ம சொல்லலாம் குழப்பவாதிகள் அடி சவ குழப்பி என்று நம்மட பாஷையில் கதைக்கிறது.
Trouble makers.
S, சவ குழப்பி. ஒரு விஷயம் நல்லா போனால் அவனுக்கு அலர்ஜி ஆயிடும். அலர்ஜிக்கானா அவனால் அதை குழப்பணும்.
என்ன என்ன சொல்ல வர கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
இப்போ உதாரணத்துக்கு எப்படி தொடங்கலாமாண்டா, பாடசாலையிலேருந்து நாம் தொடங்கலாம். ஒரு வகுப்பறை மாணவர்கள் நர்சரியிலேருந்து ஏ லெவல் வரையும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், பதிமூணு வருஷம். ஸோ பதிமூணு வருஷம் ஒன்றா படிக்கும். ஒருத்தன் நிறகுறை, அவனில் என்ன வீக்னஸ், அவனை பற்றி பெரும்பாலும் அந்த பதிமூணு வருஷத்துக்கு நமக்கு தெரியும்.
ம்
இதெல்லாம் தாண்டி நாம் என்ன செய்கிறோம், ஒரு ஒத்துமையாக என்ன செய்கிறோம், சில சில விஷயங்களை பாடசாலையில் நடத்தி கொண்டு இருக்கோம். அப்போ அதுக்கு பிறகு என்ன செய்யும், பாடசாலை முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பாடசாலை குழுக்கள் நாம் என்ன செய்கிறோம், வெஜ் மேட்ஸ், சும்மா வெஜ்ஜுன்னு சொல்லி ஒரு அந்த டச் விடப்படானதுக்காக தொடங்குறோம். அப்போ எவனா ஒருத்தனை தலைவனா நம்மள ஒருத்தன் பொருத்தமானவன் எல்லாரும் சேர்ந்து பொதுவாகவே ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா பெஜ்ஜுகளையும் குழுக்கள் ரெண்டு அமைப்பாக இருக்கும். சிலவன் பிடிச்சவன் ஒருத்தன் செட் ஆகிப்பான், அவனுக்கு பிடிக்காதவன் மற்ற செட்டில் உள்ளவன் இன்னொரு குழுவாக இருக்குது. அது இயல்பு. இப்போ இப்படி இருக்கிற இடத்துல ஒருத்தனுக்கு பொது எதிரியாக இருக்கவன் மற்றவன் எல்லா எதிரியும் சேர்ந்து ஒரு பொது எதிரியாக தாக்குவான்.
ம்
அவன் என்ன உதாரண ஓப்பனாக செல்ல போனால் ஒரு பெஜ் ஒன்று இருக்கு, பெஜ் உடைக்கான்கள். ஏனண்டா அவன் எனக்கு தலைவராக இருக்க பிடிக்கலேண்டா, அவன் ஒருத்தனுக்கு பிடிக்கலேன்றதுக்காக வேண்டி எந்த விதமான பேசிக் ஒரு நியாயமே இல்லாமல் அந்த இருக்க அந்த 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 நண்பர் குழாமை உடைக்கானது கடும் கவலைக்குரிய விஷயம்.
ம்
தேடி போய் என்னடா உண்மையாக நடந்த பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லை. எவனோ ஒருத்தனுக்கு அவன் அங்கே இருக்க ஒருத்தன் பிடிக்கல உடைச்சு விட்டான். நம்மட நம்மட ஒன்று ஒன்று பார்த்தா எல்லா எல்லா காலப்பகுதியிலையும் பொதுவாக ஒரு ஓபியை எடுத்து பார்த்த ஒரு டீமு எல்லா பெஞ்சிலையும் ரெண்டு குழு இருக்கு. இதை பற்றி உங்களோட உங்களுக்கு என்னென்ன பலங்கள்?
வணக்கம். கடும் ஒரு பிரச்சனை இது வந்துட்டு பாடசாலையில் மட்டும் இல்லைவா, பாடசாலைகள், ஓபிஏ எடுப்போம், மற்ற மற்ற சங்கங்கள், பள்ளிவாசல்கள், விளையாட்டுக் கழகங்கள், இது சமூகத்துக்கு ஒரு தீராத வியாதியாகவே இருக்கு.
ம் ஓ, இது என்ன நோய், இதுக்கு என்ன மருந்தண்டு வழங்கு?
இது வந்துட்டு இது வழங்கல. அது என்னன்னு சொன்னால் மைண்ட் செட் அப்படி இருக்கு. அதாவது ஒரு இடத்த வந்துட்டு ஒரு இடத்த ஒரு விஷயம் நடக்குதாமன்னு சொன்னால் அதை விட்டு கொடுத்து ரைட் இது நடக்கட்டும், அடுத்த கட்டத்தில் நம்ம பார்ப்போம், உங்களுக்கு பதவியை எடுக்கணும் அப்படின்னு பிரச்சனை இருந்தால் அதை நீங்கள் குழப்பாதீங்க, கொஞ்சம் பொறுமையா
இல்லை நாம் இது இதில் நாம் ஸ்கூல் பெஞ்ச் மாதிரி எடுப்போமே, பதிமூணு வருஷம் முருமிக்க படிக்கும் ஒருத்தனை தலைவனாக செயலாளராக தெரிவு செய்கிறோம்.
ஆ
மிஞ்சி மிஞ்சி போனால் என்னவா செய்கிறோம் அந்த பெஞ்சால்? சொல்லுங்க பாப்பா.
வாழ்த்து பாடிக்கிறது, கல்யாணம் வந்தால் வாழ்த்து பாடிக்க, நோன்பு நோன்பு வந்தால் குடிக்கிறது சாப்பிட்ற, சான் சாப்பாடு ஒன்று சாப்பிட்ற, வேறு ஒன்றும் செய்யல.
வாழ்த்து, கல்யாண வாழ்த்துப்பா, சாயம் சாப்பாடு.
வேறு டிஷர்ட் அடி, ஆ நீங்கள் டிஷர்ட் வியாபாரம் உங்களுக்கு தெரியுது, டிஷர்ட் அடிக்க.
வேறு என்ன இந்த டிஷர்ட் அடிக்க
இது மூணு ஏன்னா ஸ்கூலில் ஃபங்க்ஷனல் கிரிக்கெட் என்ன ஃபுட்பால் என்ன மனுஷன்னா சேர்ந்து விளையாடுங்க.
ஓ இப்போ அதுலேயும் இப்படித்தானே ஓ சிலவனுக்கு சில விஷயங்கள் வரும்.
அதுவும் குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் விளையாடுங்க.
அப்போ நாம் என்ன செய்வோம், நல்லா பாருங்க. அப்போ இந்த பெட் மேட்ச்சில் இந்த கிரிக்கெட் சங்கங்கள் கிரிக்கெட் மேட்சில் நடக்கக்குள்ள ஸ்கூல் காலத்தில் அவன் தான் கிரிக்கெட் விளாடுவான். ஸ்கூல் படித்து முடிஞ்சு வயசு போய் முப்பது வயசு ஆகி அவன் தான் கிரிக்கெட் விளாடுவான். அந்த ஸ்கூல் பேட்சை ரீப்ரசன்ட் பண்ணி. அப்போ அதில் விளையாட தெரியாத ஒருத்தன் சத்தம் போடுகையில் நமக்கு விளையாட தெரியானோட சும்மா மிதிக்க.
ம்
அப்போ அதே மாதிரி பொசிஷன்கள் ஒவ்வொருத்தன். இப்போ இன்னொன்று நம்ம பாடசாலை காலங்கள் பாட பாடசாலை காலங்களில் நம்மளோட ஒவ்வொரு கல்வி மட்டம் இருக்கும் தானே. அப்படி இருந்தவன் இன்றைக்கு நல்ல அரிப்பான். அதுக்காக அவனை நீங்கள் பாடசாலை காலங்களில் கண்ட ஒரு துத்தனும் இப்போ இருக்கவனும் ஒண்டா அரிப்பான்னு நீங்கள் நினைக்கப்படாம்.
ம் நினைக்கப்படாது. இல்லை இல்லை அந்த அந்த பிரச்சனை அதான் தான் இல்லை.
அவன் அறிவு மட்டம் வளர்ச்சி
இப்போ ஒரு ஒரு கட்டத்தில் இருக்கக்குள்ள ஒரு ஆள் கிரேட் நைன் படிக்கக்குள்ள ஒரு ஒரு வளர்ச்சி இருப்பான். அந்த மைண்ட் செட் அந்த மைண்ட் செட் அப்படி இருக்கும்.
வெளியாக இருந்திருப்பான்.
இதே வந்துட்டு முப்பது வயசுலேயும் அவன் அப்படியான ஆள் தான். இவர் ஸ்கூலில் எப்படி இருந்தால் இப்போ எப்படி இருக்காள் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணப்படாது.
அது அது பிள்ளை அது பிள்ளை அதை அதை அது அதனால தான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
சம்டைம் மாறி இருக்கலாம். அவர் பிள்ளையான முன்னோட்டம் அது நான்
ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்குது, திறமை இருக்குது. அவன் அவன் திறமையால் அவன் முன்னுக்கு வாரான். அதை எக்ஸெப்ட் பண்ண பழகணும்.
ம் அக்செப்டன்ஸ் இல்லை நம்ம ஆட்களுக்கு
எக்ஸெப்ட் ஒருத்தன் அவனால் ஏழு மணி எக்ஸெப்ட் பண்ண பண்ணணும். மற்றது இந்த குரோதத்தன்மைகளை இல்லாமாக்கிறதால தான் இப்படியான பிரச்சனைக்கு தீர்வுன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
சும்மா இருக்க ஒரு பெச்சை குழப்புறைகள் என்னென்னு பார்த்தா அவன் எனக்கு பிடிக்கலன்றதுக்காக சும்மா அவனுக்கு பின்னால் இருக்கவனெல்லாம் சும்மா இருக்கவனெல்லாம் உடச்சிடுவான். அப்போ திருப்பி போய் ஒரு அனலைஸ் ஒன்று பண்ணி ஏன் நீங்கள் இந்த விட்டு பிரிஞ்சிங்கன்னு கேட்டால் எங்களுக்கு தெரியா நாங்கள் இல்லைன்னு சர்வ.
தெரியா
அப்போ உங்களுக்கு மூளை இல்லையடா வாப்பா. ஒரு படித்த நீங்கள் இல்லாட்டி படிக்காத நீங்கள் உலகத்தை படிச்சிருப்பீர்கள், மனுஷனை படிச்சிருப்பீர்கள். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி கையாளணும், என்ன நோக்கத்துக்கு அந்த அந்த மாணவர் குழு உடைக்கப்பட்டது, அதனால் என்ன நன்மை, யாருக்கு நன்மை?
நீங்கள் சொன்ன மாதிரி அதை போய் கேட்ட உடனே சொல்கிறாங்க இல்லை வேறு ஒரு குரூப் ஒன்று தொடங்குவோம், அதில் போய் நாங்கள் இணைஞ்சிருக்கோம். நான் நீங்களும் இருக்கல நினைக்கும் என்னடான்னு கேட்டோன்னே இல்லை வேறு குரூப் ஒன்று நம்மட பெஸ்டன் வேறு குரூப் வந்து சொல்கிறாங்க சிம்பிளா.
க கடும் கவலை அருகே ஒருமிக்க திரிஞ்சு ஒருமிக்க சோறு துண்டு ஒருமிக்க அடிபுடிப்பட்டு பாடசாலை காலங்களை பல விஷயங்களை சாதித்தவர்கள் இப்போ சிதறி போய் கிடக்கான்கள். ஒருத்தன் ரெண்டு பேரை பர்சனல் பெனிஃபிட்டுக்காக உடஞ்சி முகத்தையும் இப்படி போன அடுத்த ரோட்டால போகிறான் ஒருத்தன் முகத்தையும் பார்க்காம. இப்போ பாருங்க, அப்போ
இது எந்த பெச்சுமா நீங்கள் சொன்னது? எல்லா பெச்சிலுமே நடக்குது.
எல்லா பெஞ்சிலையும் இருக்க பிரச்சனை.
ஆ அது சரி.
நாம நினைச்ச நம்மட பெஞ்சில் ஆனடா எல்லா பெஞ்சிலையும் பிரச்சனை. அப்போ ஓ அடுத்தது சரி இதை விடுவோமே, பாடசாலை பெஞ்சில் இதே பிரச்சனை.
ரெண்டு ரெண்டு கிளப் இருக்கலவ சாரி சங்கம்.
இதுக்கு சொல்யூஷன் என்னண்டா, மனசில் இருக்க குறை திறக்கினா எல்லாம் சரியா, அதான் இதுக்குரிய சொல்யூஷன்.
இல்லை அடுத்தது பாடசாலை மனம் இல்லை.
அடுத்த கட்டம்
இப்போ நம்ம கிளப்புகள் இருக்கு, நாட்டு கழகங்கள்.
கிளப்புகள், விளையாட்டு கழகங்கள் எடுத்தா இப்போ ஊரில் நாம் அறிஞ்சு மருதமுனை எடுப்போம். மருதமுனையில் இந்த கிரிக்கெட் கிளப்ஸ் நாம் நாம் இருக்க கால பகுதியில் நம்ம விளையாடல மீமா நல்ல பெரிய அந்த பேர் செல்லக்கூடிய மாதிரி நம்மளை தெரிஞ்சது மீமா ரோயல் என்ற ஒரு டீம் இருந்துச்சு, எலைட், கல்பனா, மற்றது இந்தியாவில் இருந்து பிரிஸ்பேன், ஒ ஒலிம்பிக்கோ, மற்றது ஆசனல், அஸ்னல் அஸ்னல் அது நல்ல ஒரு டீம்.
எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு தெரியும் எனக்கு. ஒலிம்பிக், ஆர்சனல், ஆர்சனல்ல ஆர்சனல்
இப்படி இன்னும் நிறைய டீம்ஸ் இருந்துச்சு. மற்றது யூனிவர்ஸ் என்ன யூனிவர்ஸ், இப்படி இப்படி நிறைய டீம்ஸ் இருந்துச்சு.
யூனிவர்ஸ்.
புதுசு அந்த காலத்துலேயும் வந்துச்சு, மெசேஞ்சர்லாம் அந்த காலத்தில் வந்த டீம். இப்போ ஆளுக்கு ஒருத்தனுக்கு ஒரு டீம், ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பெட் பால் வச்சுக்கான், ஒவ்வொருத்தன் டீம் வச்சுக்கான். ஃபுட்பால் விளையாட தெரியும்.
என்னென்று டீப் அனலைஸ் பண்ணோன்னே அவர் இன்னைக்கு பெட்டிங் தரல என்னோட ஒரு கிளப் ஒன்று தொடங்கியிருக்கான், இவர் இன்னைக்கு தலைவர் தரல என்னோட ஒரு கிளப் தொடங்கியிருக்கான்.
இதுக்கு பின்னாலேயும் போனாலும் இதே தனிப்பட்ட ஒருத்தன் ஒருத்தனோட நிர்வாகத்தில் உள்ள ஒருத்தனால குழப்பம் வந்தால் அவன் ஒரு டீம் உருவாக்குறான். கொஞ்சம் பொறுத்து இது நம்மட டீம் சரி ஏதோ ஒரு வகையாக அது அங்கே உள்ளவன் நிர்வாகத்தில் உள்ளவன் ரெடி இல்லை அவன் கதையை கேட்கறதுக்கு, கீழுக்கு உள்ளவன் ரெடி இல்லை பெரிய மேலுக்கு உள்ளவன் கதையை கேட்குறது.
ம்
நான் மேலண்டு செல்றது இந்த பொசிஷனை சொல்றது எல்லாரும் சமம். அந்த இதான் பிரச்சனை, குரோதம், வன்மம், வன்மம் தான் பிரச்சனை.
வன்மம் வன்மம் கக்கப்படுகிறது. இது தேக்கி வைக்கப்பட்ட வன்மமா இல்லை வந்து இன்ஸ்டண்டா வர வன்மமா தெரியல.
அது இந்த கழகங்களை பொறுத்த மட்டும் என்ன பெரிய பிரச்சனைடா, கழகத்தில் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும். சில இந்த தானே கழகங்கள் எல்லாரும் செய்யலாம். சும்மா எங்களுக்கு செய்ய தெரியும் எங்களுக்கு செய்ய தெரியும் நீங்கள் எல்லாரும் கேட்டதுக்கு
இதுதான் கிரிக்கெட் இருந்தாலும் தான், ஃபுட்பால் இருந்தாலும் தான், எல்லாம் இதே பிரச்சனை தான்.
எல் ஓபி என்றாலும் சில நிர்வாக வேலை எல்லாராலையும் செய்யலாம். அதுக்குரிய தகுதியான சொல்கிறது என்னச்சுன்னா சில எபிலிட்டிஸ் சரி இருக்கி. உதாரணத்துக்கு காசை மேனேஜ் பண்ணக்கூடியவன் ஆயிக்கோணும், காசை வசூலிக்கக்கூடியவன் ஆயிக்கோணும். அப்படியான பொசிஷன் இருக்கான அது நல்லா நடக்குதுண்டா அதை விடுங்க, தொடாங்க. நல்லா ஒரு விஷயம் நடக்குதுண்டா ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கு பொருத்தமானவன் இருந்தால் ட்ரை பண்ணணும், இல்லாட்டி செய்கிறவனை விடணும் என்றதை எங்கட கருத்து. இருந்து ஒருத்தன் பொருத்தமானவன் இருக்கான், அவனை கொண்டு அங்கே ப்ளக் பண்ண அது வேலை நடக்குமெண்டா அதுக்கு நாம இல்லை செய்ய ஒர்க் பண்ணணும். இது சும்மா இருக்க தொடச்சி அந்த இயக்கம்
இல்லை அவர் என்ன எவ்வளோ நாளும் இருக்கார் என்ற அந்த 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 பிரச்சனை வாரு.
அந்த இயக்கத்தை உடைக்க
இல்லை அவர் மட்டுமே எவ்வளோ நாள் இருக்கார், நாங்கள் இருக்கல. என்ற அந்த பிரச்சனை வருது இல்லை, அந்த மைண்ட் வருது இல்லவா, அவட தன் பிரச்சனை ஆரம்பிக்குது.
இது யார் தூண்டுறான்டா இங்கே ஒருத்தனுக்கு அதில் ஒரு நாட்டம் உண்டிக்கும். அதை நம்ம டாக்கள் அந்த மூணாவது அறிவால் மூணாவது அறிவு என்று சொல்கிற இல்லையே, ஆறாவது அறிவு இல்லை, அந்த மூணாவது கண் என்று சொல்கிற மூணாவது கண்ணில் பார்க்கணும்.
ஆ ஆறாவது அறிவு வந்து சொல்றாங்க சென்ஸ். ஆ மூணாவது கண்
இங்கே இது இவனுக்கு இதில் பெனிஃபிட் இருக்கு, நம்மளை சும்மா இருக்கு, நம்ம நல்லா போகிற குட்டையை ட்ரிகர் பண்ணுறான் இவன்ன்றதை தேடி பார்த்தா அதில் நம்ம ஆளை பிடிக்கலாம், எங்கே பிரச்சனை வருது என்று.
ட்ரிகர் பண்றான்.
அப்போ கழகங்களில் பிரச்சனை, கழகத்தில் உள்ளாக்களும் சும்மா இல்லை. உதாரணத்துக்கு வ வயசு போய் மத்தார வயசுலேயும் அவன் தான் ஃபுட்பால் ஆடுவான், அவன் தான் கிரிக்கெட்டில் ஆடுவான். யங்ஸ்டர்ஸுக்கு கொடுத்தா தானடா அந்த கழகம் வளரும். ஆ வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நீங்கள் தான் விளாட்றாண்டா, என்னத்துக்கு என்னத்தை கிழி வா என்னத்தை செய்கிறண்டா இந்த சாஃப்ட் பாலை விட்டு போட்டும் இந்த ஃபுட்பால் இலங்கை இந்த விட்டு வேறு எங்கே போறீள் ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு டீம் அது என்னத்துக்கு விளாட்ற ஒரு எக்ஸசைஸ் பர்பஸ், மைண்ட் நல்லா ஆயிக்கணும், ஹெல்த்தி ஒரு ஆக்டிவ் ஆகிக்கணும், அப்படி இப்படி வேறு வேறு கோல்ஸ் இருக்கி.
ம்
அப்போ பிள்ளையில ஒரு கட்டுப்பாடு கொண்டு வர்றது
நம்ம நம்மளோட ஊர் ஸ்போர்ட்ஸையும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது கொஞ்சம் முனைப்பறிக்கணும்.
இன்னும் ஒன்றும் நடக்கலை.
நடக்கலை.
இன்னும் சுற்றி சுற்றி
நீ நம்ம இடத்தையும் வந்துட்டு நம்மளோட மருதமனைக்குள்ள மசுமா கிரவுண்டில் கிரிக்கெட் விளாட்றாங்க, மறாங்க அலைஞ்சல வெளியூரில் போய் ரெண்டு மூணு செய்கிறாங்க.
அது இப்போ கொஞ்சம் பேர் நல்லா செய்கிறானுகள், அது காணா.
அதை கொஞ்சம் போதாது
அதுவும் உங்களோட உங்களோட தனித்தனி பண்ண பெனிஃபிட். அதில் உங்களுக்கு ஒரு டீம் பண்ணுமாடா, நீங்கள் ஒரு டீமை தொடங்கல ஏபிசி என்று அண்ணா டீமுக்கு பேரை வைக்கான விளையாட போகிறாங்க. இதெல்லாம் வந்து குரோதம் பிரச்சனை. குரோதம் தான், குரோதம், வன்மம். ஒருத்தன் வளர்ச்சியை இன்னொருத்தன் விரும்பாமை என்று நம்ம எடுக்கலாம்.
இரும் ஆ நல்ல இன்னொரு விரும்புறது பிடிக்கல.
ஒருத்தன் நல்ல அறிக்கிறதால அவனை அவனை எப்படி அவன் அவன் அப்படி பெர்ஃபார்ம் பண்ணுற, நாம் அவனை விழுத்தணும். இது ஆக மோசமான ஒரு பண்பு. அப்போ இது இது மாறணும், அப் களையப்படணும்.
இது மாறணும், இந்த சமூகத்திலேருந்தும் களையப்படணும்.
நீங்கள் களையணும்டா, நாம களைக்கணும். நம்மளுக்கு அந்த குரோதத்தை திறக்கி வைக்கணும் கொஞ்சம் சில விஷயங்கள். அப்போ இது கழகங்கள் சம்பந்தமான பிரச்சனை.
இல்லை, முதல்ல வந்துட்டு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணணும். ஒரு ஆள் ஒரு ஆள் வந்துட்டு அவரை கெப்பாசிட்டியை வந்துட்டு அசஸ்மெண்ட் பண்ணணும்.
ஓ நான் இது
ஓகே, எனக்கு இந்த விஷயம் வந்துட்டு என்னால் செய்யலுமா, இந்த விஷயத்துக்கு வந்து நான் தகுதியான ஆளா ரெண்டு ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் ஒன்று அவர் செஞ்சாதான் அப்போதான் அவர் அந்த குரோதத்தை களையலாம். ஓகே, அவன் என்னெல்லாம் தான் செய்கிறான், நம்மளை விட பெட்டராக தான் அவன் செஞ்சிட்டு இருக்கான் என்ற அக்செப்டன்ஸ் இருக்கணும்.
அதை எக்ஸெப்ட் பண்ணணும்.
அப்போதான் வந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் கிளியர் ஆகி சமூகம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். நம்முடைய சமூகம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ அது கழகங்கள் தவிர இந்த பாடசாலை ஓபிஏ ஒவ்வொரு வருஷம் வந்து ஓபிஏ இல்லைண்டா பிரச்சனை.
ம்
பொருத்தமானவன் ஒருத்தன் அவனை செய்ய விடுறதும் இல்லை, அவனை நாங்கள் சந்தித்த செய்வோமாண்டா மர ஆக்களும் இல்லை, அட்ரஸும் இல்லை. வார சரி செய்வே இல்லைன்னு கேட்டால் ஓ செய்வோம்ன்றா இன்னாண்டா மர ஆளும் இல்லை, அட்ரஸும் இல்லை. மர அடுத்த ஓபியை மாறினது போகிற வார நாங்கள் செய்வோம்ன்றுக்கு வார. இது பாடசாலை ஓபின்றது ஒரு இங்கே தான் நம்மளை முழங்கு இல்லை, வெளியூர் கொழும்பில் உள்ள பாடசாலையெல்லாம் ஓபின்றது ஒரு இவ்வளவு பவர்ஃபுல்லான விஷயம்.
பா கடும் பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள் அதெல்லாம்.
அதை எப்படி அழகாக செய்கிறானுகள், அந்த லெவலுக்கு செய்ய போகிறவனை விடுற இல்லை.
ம் ட்ரூ,
அவனுக்கு அவன் இல்லாத கொல்லாத காய்ச்சி அவனை அவதூறு வரப்பி அவன் பர்சனல் பலவீனங்களை சமூகமயப்படுத்தி எல்லாருக்கும் எல்லாரும் நூறு வீதம் பெர்ஃபெக்ட் இல்லையே, ஒவ்வொன்றில் இயலாமை இருக்கும். அவன் இயலாமையை மட்டும் சுட்டி காட்டி அவன் இதுக்கு பொருத்தம் இல்லை என்று சொல்கிறது நியாயம் இல்லை.
நியாயம் இல்லை,
அந்த அந்த பொசிஷனில் உள்ளாலும் மத்தாக்களில் மதித்து நடக்கிறதும் ஒரு விஷயம்.
விஷயம் இருக்கு. இல்லை, எல்லாரும் என்ன சொல்கிறான் அதையும் கேட்கணும், லிசனிங் பண்ணணும், முக்கியமான விஷயம்.
இப்போ அந்த பொ கேட்கணும், லிசினி லிசினர்ன்றது முக்கியமான விஷயம். அப்போ அதை கேட்டு அது பொருத்தமாக இருக்குமான்றது.
இல்லை, அப்போ அவன் சிலவன் செல்லுவான், ரைட், அதை இவர் ஏற்றுக்கொள்ளணும். ஓகே, மேபி நம்மள இந்த போல இருக்கலாம்னு திருத்திக் கொள்ள பார்க்கணும். இல்லை நான் அப்படி இல்லைன்னு சொல்லி இதண்டாவாது, இல்லை நான் அப்படி இல்லையேன்னு போகக்கூடாது,
அதுக்கு நல்ல ஒரு போயம் உண்டு. இந்த போயம் ஒரு கருத்து உண்டிங்கண்டா, நம்மளுக்கு நம்ம ஒரு இடத்துல இருந்து உயர போக போக நம்மளை சுற்றி இருக்க நம்மளில் உள்ள தவறுகளை நம்ம அவதானிக்க மறு மறந்துடுவோம்.
மறந்துடுவோம்.
அது நம்மளுக்கு விளங்காது. அது நம்மளுக்கு வெளியே உள்ளாக்கள் தான் லேசாக விளங்கும். அப்போ அவங்க சுட்டி காட்டுவாங்க.
ம்
ஏண்டா புள்ளி ஒன்று தூரத்துக்கு போனால் நமக்கு அதில் பார்வை விளங்காது.
விளங்காது, ரைட், பறந்த நெறி
நம்மளோட பார்வை பறந்து அன்னைக்கு கிட்ட உள்ள பார்வையில் நம்மளை நோக்கி இருக்காது.
உண்மை
அந்த ஏரியல் வியூ இப்போ நீங்கள் இங்கே போனால் இலங்கையோட உதாரணத்துக்கு நம்ம பரப்பு விளங்குறதுக்கு கிட்ட வாரத்துக்கு நம்ம டீட்டெயில்ஸ் விளங்குறது.
விளங்குற இல்லை.
அப்போ அது உண்மை. உங்களை சுத் சுற்றி உள்ளவன் எவனாவது உங்களை பிள்ளையை சுட்டி காக்கிட்ட ஒருத்தனை உருவாக்கணும்.
அதில் நம்ம ஆள் செல்லணும் நமக்கு.
அது உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை, உருவாக்குறது நல்லம். அதன் மூலமாக நம்மளை நம்மளை மோல்ட் பண்ணலாம். ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கொண்டு போகணும். அதுக்கு எல்லாரும் சேர்ந்து தானே அந்த விஷயங்களை செய்கிற. தனிப்பட்ட குரோதங்களுக்காக ஒரு இயக்கத்தையோ ஒரு விள ஒரு ஒரு அமைப்பையோ கழகங்களையோ ஒரு பாடசாலை மட்ட சிறு குழுக்களையோ உடைக்காதீங்க. அதான் இந்த கடும் கன்சர்னான ஒரு டாபிக்.
இப்போ இது வந்து இருக்க ஒரு பக்கம் இருக்க அந்த ம வணக்க ஸ்தலங்கள் பள்ளிவாசல்கள் தொடக்கம் இந்த பிரச்சனை இருக்கு.
பள்ளிவாசல் அவன் தொலை
இங்கதான் இந்த பிரச்சனை என்ன தொழுகடக்க வணக்க ஸ்தலங்களை இந்த பிரச்சனையை நீங்கள் கொண்டு வரலன்னு என்ன செட்டப் பண்ணி விளங்கலையேடா.
பள்ளியில் இதில் ஒரு இன்னொரு எக்ஸ்டென்ட் வேர்ஷனை பார்க்கலாம்.
அமானி இந்த தலைவர் செயலாளர் அந்த பதவி அமானிதமான ஒரு விஷயம் இல்லை, தெரியாது.
அது விளங்குற இல்லை, அது ஆக்களுக்கு தெரியா. அது அவன் கடும் பவர்ஃபுல்லான விஷயம். அது அமானம். அதில் இவ்வளோ இவ்வளோ விஷயமே கேள்வி கணக்கு இருக்கு. கதிரைக்கு ஆசைப்படுற மாதிரி இல்லை. கதிரைன்றது ஒரு அமானிதமான விஷயம். அந்த பொசிஷன் அதை செய்யக்கூடிய ஆட்கள்கிட்ட விடணும், இல்லாட்டி செய்கிறவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்லாட்டி செய்கிறவனை கொண்டாந்து அதில் இருத்தாட்டணும்.
ம்
இது ரெண்டுக்கும் நடுவில் சிலவன் அதுக்கும் அது என்ன சொல்ல வெற்றிக்கும் பாடுறது என்ன ஒரு கரண்டுக்கும் பாடுத.
கரண்ட்டுக்கும் பாடு, வெற்றிக்கும் பாடு, கரண்ட்டுக்கும் பாடு, ரெண்டு பக்கமும் அவர் நல்லவன் இருப்பார்.
சிலவன் எப்படின்னா இது சூறாவளி மாதிரி தான் வருவானுள், வந்து குழப்ப பண்ணி போடு சடாரண்டு பேத்துருவாங்க. மறு அடுத்த அஜெண்டாவுக்கு தான் பாரு. இந்த ப்ராஜெக்ட் நேற்று சுட்டானே கோர்ட்டுக்கு வந்து சுட்டு போட்டு போனான் ஒருத்தன் சும்மா வந்து அப்படி தான் வருவான். எங்கேருந்து வாரான்னு தெரியாது, வந்து சுட்டு போட்டு போவான். அவனும் லோயர் மாதிரி நல்லா ஃபிட் ஃபிட் பண்ணி தான் வந்தான். அக்மார் லோயர் மாதிரி தான் இருந்தான்.
லோயர் மாதிரி
அப்படி தான் வருவானுள். படித்தவன் மாதிரியே அடிப்பானுள், சிந்தனையால் அடிப்பானுள். எங்கேருந்து வாரானு செட் ஆகி வருவானுள். அதாவது என்ன சொல்ல, ஒரு ஒரு நல்லா இயங்குற ஒரு விஷயத்துக்குள்ளே வார அடிக்க
திடீர்னு காணா போயிரு,
திருண்டு பேத்துருவானுள். வந்தான் சுட்டான் செத்தான் மாதிரி மர ரிப்பீட்டு. அது அடுத்த பிரச்சனை வரக்குள்ளதான் வெளியாகி வார.
ரிப்பீட் வரக்குள்ள வெளியே வாரதுன்னு
அந்த குழு என்னத்தை சாதிக்குதுண்டா ஒன்றையும் சாதிக்க இல்லை. நான் சின்ன அந்த மூணாவது நபர் ஒரு பெனிஃபிட்டுக்காக ஒன்று அவன் விளங்கி வாரான், இல்லாட்டி விளங்காம வாரான். இந்த ரெண்டில் ஒன்று தான் நடக்கு. கொஞ்சம் தனியாக குந்திக்கிந்துக்கு இல்லாட்டி பாத்ரூமில் குளிக்கக்குள்ளே நம்ம செஞ்சது சரிதானா இப்படி யோசிச்சா அது உண்மையாக படும்.
நிதானமா
எங்கே நடந்தீங்க
இல்லை சில விஷயம் செய்யக்குள்ள ஐயா வந்துட்டு நம்ம செய்கிற சரிதானன்ற ஒரு டிஃபென்ஸ் இதுக்கு வார ரைட், நம்ம சரியாக தான் செஞ்சீங்க, நம்ம ஏன் அந்த இதுக்கு போகிற இல்லை.
ம்
ரைட், நம்ம ஐயா பொள்ளைய ஏற்றுக்கொள்ள மனம் பாறை இல்லை. நிறைய பேருக்கு நம்ம செஞ்சது பொருளை தானே, நம்மளோட அக்செப்டன்ஸ் இருக்கும். பொருளை சில விஷயங்கள் நம்ம செய்கிற பொருளையண்டு ஏற்றுக்கொண்டாலே பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி.
தன் பிள்ளையோ தன் தன்னை பற்றி தன்னை தன்னிலே அறிதில்லை.
நம்ம பிள்ளையோ நீங்கள் நீங்கள் வந்துட்டு பர்ஸ் தண்ணியில் ஏறுதல் ஒரு பர்சனலாக போயிட்டு இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் மண்டலம் இல்லை. ரைட், உங்களை நீங்கள் அறிஞ்சிக்கிட்டே இல்லை. ஓகே, நம்ம கொஞ்சம் காலத்துக்கு முதல்ல இப்படி இருந்தோம், நம்ம இப்படி வந்திருக்கோம், ரைட், நம்ம செஞ்சதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு சைல்டிஷாக தான் இருக்கு. ஓகே, நம்ம இதை வந்துட்டு விடுவோமே ரெண்டு அக்செப்டன்ஸுக்கு வாரது ஒரு ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்குரிய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும் அது.